ஒரே ஒரு பென் டிரைவ் பொங்கலுக்கும் வர்றதில்ல செந்தில் பாலாஜி, ஆப்படிச்ச அமலாக்கத்துறை, நீதிபதியின் தீர்ப்பு. செந்தில் பாலாஜி வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பென் டிரைவில் வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடமிருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அவர்களது பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை வாதங்களை முன்வைத்துள்ளது. செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பென் டிரைவில் இருந்த தகவல்கள் திருத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் அதனை ஏற்க நீதிபதி அல்லி மறுத்துவிட்டார். அரசு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்தனர். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை கடந்த ஆகஸ்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. அதன் பிறகு அவருக்கு ஜாமீன் கோரி 2 முறை தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களையும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மூன்றாவது முறையாக ஜாமீன் கோரி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ். அல்லி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம், இந்த வழக்கில் ஆவணங்கள் திருத்தப்பட்டுள்ளன, அதற்கான ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. செந்தில் பாலாஜியின் வங்கிக் கணக்கில் இருந்த உண்மையான தொகையை திருத்தி பொய்யான புகார் அளிக்கப்பட்டுள்ளது. குற்றம் நடைபெற்றதாக குறிப்பிடப்படும் அந்த ஆண்டுகளுக்கு முன்பிருந்த வங்கி பரிவர்த்தனைகளையும் இந்த வழக்கில் அமலாக்கத்துறையினர் சேர்த்துள்ளனர். செந்தில் பாலாஜியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பென்டிரைவில் இருந்த தகவல்கள் திருத்தப்பட்டுள்ளன. அதேபோல் விவசாயம் மூலம் கிடைத்த வருமானத்தை அமலாக்கத்துறை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. ஆவணத்தில் உள்ள தேதிகளை அமலாக்கத்துறை குற்றச்சாட்டுக்கு ஏற்றது போல் மாற்றியுள்ளனர். எனவே இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan 2016, 2017 ஆகிய ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்துக்குள் குறிப்பிட்ட வங்கிக் கணக்குகளில் பல லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பென்டிரைவில் வேலைவாய்ப்பு தொடர்பாக யார் யாரிடமிருந்து எவ்வளவு தொகை பெறப்பட்டது, அவர்களது பெயர்கள் உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்றிருந்தன. செந்தில் பாலாஜி சட்டவிரோதமாக பணம் பெற்றார் என்பதற்கு முகாந்திரம் உள்ளது. அதற்கான அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. செந்தில் பாலாஜியிடம் விசாரணை முடிந்துவிட்டது. வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுவிட்டது. இதனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் மாற்றமும் நிகழ்ந்துவிடவில்லை என்று வாதிட்டார். அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருந்தபோதும் கூட ஜாமீன் வழங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை மாற்றம் எதுவும் இல்லை என்பதால் ஜாமீன் கோரிய மனுவை தள்ளுபடி செய்வதாக நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். மூன்றாவது முறையாக ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் பொங்கலுக்கு வீட்டிற்கு வந்து விடுவார் என்ற நம்பிக்கையுடன் இருந்த செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் சோர்வடைந்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி கனவை சல்லி சல்லியாய் நொறுக்கிய முனுசாமி. ஜெயலலிதா பேரை இழுத்து கொடுமை கொடுமை. கரசேவைக்கு செல்ல கட்டளையிட்டவர் ஜெயலலிதா என பேசி எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணி கனவை சல்லி சல்லியாய் நொறுக்கியிருக்கிறார். வேறு யாரும் கிடையாது, அதிமுக துணை பொதுச் செயலாளரான KP Munusamy தான். சிறுபான்மை சமுதாய மக்களின் நம்பிக்கையை பெறும் வகையில் எடப்பாடி பழனிசாமி இத்தனை நாட்களாக முன்னெடுத்த எல்லா முயற்சிகளையும் ஒரே பேட்டியில் தூள் தூளாக உடைத்துவிட்டார் KP Munusamy. அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் அதிமுக கலந்து கொள்ளுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போது கரசேவைக்கு செல்ல கட்டளையிட்டவர் ஜெயலலிதா என கூறியிருக்கிறார்.